எல்லா இம்யூனிட்டி பவரும் எல்லா சத்துக்களும் அடங்கின இந்த ராஜ டீ ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தினமும் போட்டு குடிக்கணும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்க நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, வலி அதிகமாக இருக்குது, அதான் வாதம் அதிகமாக கூடுறதால வலி அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கும் கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த எலும்பு கிளம்பு வலிக்குது, மூட்டுக்கு மூட்டு வலிக்குது, இடுப்பு இடுப்பு வலிக்குது, ஃபைனல்கள் ஃபுல்லாக வலிக்குது அப்படின்ற எல்லா எல்லா வலி சார்ந்த பிரச்சனைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல முடியல, ஏன்னா எல்லா டேஸ்ட்டும் இருக்குது. ஆனால் கசப்பு இல்லைங்க, புளிப்பு இல்லை.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பெரும்பாலும் சின்ன குழந்தை பெரியவங்க வரையும் ஒரு நிறைய பிரச்சனை அவஸ்தைப்படுறாங்க. அதில் ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பிரச்சனை சொல்ல மாட்டேன், நிறைய பிரச்சனை இருக்குது. அதில் முதன்மையான பிரச்சனை உடம்புல இம்யூனிட்டி பவர் இல்லை, உடம்புல சக்தியே இல்லை அப்படின்றீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் சயட்டிக்க பிரச்சனை இருக்குது, அங்கங்கே குறவலை குறவலை பிடிச்சிக்குது, நரம்பு நரம்பு இழுக்குது, சதைக்கு சதைக்கு இழுக்குது அப்படின்றவங்களுக்கும், உடம்புல ரத்தம் தூய்மையாகலை, ரத்தம் ஊறல, ரத்தம் கம்மியாக இருக்குது, அனிமிக்கா இருக்குது அப்படின்றவங்களுக்கும், இரும்பு சத்தே உடம்புல கம்மியாக இருக்குப்பா நான் என்ன செய்யணும் அப்படின்றவங்களுக்கும், நெஞ்செல்லாம் எரியுது, திம்முன்னு இருக்கிற மாதிரி இருக்குது, மூச்சு விடல சிரமமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கும், அதே சமயத்தில் இரைப்பை இரைப்பை சார்ந்த பிரச்சனை, ஜீரணமே ஆகலை, வயிறு திம்முன்னு இருக்குது, கேஸ் பிரிவே இல்லை அப்படின்றவங்களுக்கு, கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்களுக்கும், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்க நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, வலி அதிகமாக இருக்கு, அதான் வாதம் அதிகமாக கூடுறதால வலி அதிகமாக இருக்கு அப்படின்றவங்களுக்கும், கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த எலும்பு கிளம்பு வலிக்குது, மூட்டுக்கு மூட்டு வலிக்குது, இடுப்பு இடுப்பு வலிக்குது, ஃபைனல்கள் ஃபுல்லாக வலிக்குது அப்படின்ற எல்லா எல்லா வலி சார்ந்த பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறேன். வாங்க, அது சமையலறையில் இருக்கிற அற்புதமான மூலிகைகள், அது என்னென்ன மூலிகைகள், எப்படியெல்லாம் எடுக்கணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வலது புறத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க நம்ம எங்குமே கிடைக்கிற சாதாரணமாக முருங்கைக்கீரைங்க. இது பார்த்தீங்கன்னா கீரைகளிலே ஒரு ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இது விசேஷமான கீரை. இதில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு, உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, அவ்வளோ சத்துக்கள் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய சாதாரண நாட்டு சர்க்கரை தெரியுதுங்களா? இது நாட்டு சர்க்கரை.
இல்லைன்னா பனங்கருப்பட்டி போட்டுக்கலாம். அதே மாதிரி நான்வெஜ்ஜுக்கு போடுற சாதாரண பட்டை, இந்த பட்டையை சாப்பிட்டீங்கன்னா இனிப்பாக இருக்கும். அந்த இனிப்பான பட்டையை எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் நான்வெஜ்ஜுக்கு தவிர மீதி எல்லா வெஜிடேரியன்லேயும் கொஞ்சமாவது என்றைக்கும் சேர்த்துட்டு வர்ற ஓமம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வாசனை. இங்கே மஞ்சளை வாங்கி அந்த மஞ்சளை சுத்தம் பண்ணி காய வச்சு நாங்களே அரைச்சிருக்கிற மஞ்சத்தூள். இதில் குர்குமின் அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஆன்டிபயோட்டிக், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. இது மஞ்சத்தூள். இதில் கிராம்பு, நான்வெஜ்ஜுக்கு போடுற கிராம்பு வெஜிடேரியனும் போடலாம், பட்டையும் வெஜிடேரியன் போடலாம். கிராம்பு. இங்கே இருக்கிறது சீரகம், சரிங்களா? எங்கே இருக்கிறது இஞ்சி. இதிலிருந்து தான் இன்றைக்கி ஒரு அற்புதமான டீ காப்பிக்கு பதிலாக ஒரு கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு நாலு பேர் குடிக்கிற மாதிரி ஊற்றிருக்கேன். ஒரு ஃபேமிலியில் நாலு பேர் இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஊற்றிருக்கேன். என் கையில் இருக்க இந்த இஞ்சியை வந்து தேவையான அளவு ஒரு ரெண்டு துண்டு இஞ்சியை வந்து நல்லா பொடிசாக நறுக்கி அதில் போடலாம். இந்த ஒரு நாலு துண்டு இஞ்சியை மட்டும் போடுவோம், அதிகமாக போடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கிராம்பு இருக்குது. இதில் ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் போடுறேன். சீரகம் இருக்குது. இது பார்த்திங்கனாக்கா அரை ஸ்பூன் சீரகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஓமம் இருக்குது. இது ஒரே ஒரு சிட்டிகை போதும், சரிங்களா? இந்த ஒரு சிட்டிகை ஓமமே போதும். அடுத்து மஞ்சத்தூள் இருக்குது. நாங்கள் அரைச்சி வச்ச ஒரிஜினல் மஞ்சத்தூள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா இதுவும் ஒரு சிட்டிகை. அதுக்கப்புறம் பட்டை இருக்குது. இந்த பட்டை வந்து ஒரே ஒரு துண்டு, ஒரே ஒரு துண்டு எடுத்துக்கலாம். அடுத்தது முருங்கைக்கீரை இருக்குது. இது ஒரு அரை கைப்பிடி போட்டுக்கலாம் உருவி.
பாருங்க, இவ்வளோ கைப்பிடியை எடுத்து போட்டேன், அவ்வளோதாங்க. இப்போது நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை தேவையான அளவு இதில் போடலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோதாங்க. இதை நல்லா கொதிக்க வச்சு இப்போ பார்த்தோன்னா இதில் ஒரு டீ மாதிரி கசாயம் மாதிரி காச போகிறோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம கிராம்பு போட்டிருக்கோம். இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா பல வலிகளை போக்கும், உடம்புல இருக்கிற பல வலியை போக்கும். வயிற்று பெருமல் இருக்கு இல்லையா, அதை குணமாக்கும். அதே மாதிரி நல்லா கேஸ் பிரியும். இது உடலை வந்து நல்லா தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். அதே மாதிரி நல்லா ஆக்சிஜனை நல்ல உடம்புக்கு எடுத்து செல்லும். பிபி இருக்கிறவங்க சாப்பிட்லாம். நல்லா ஜீரண உறுப்புகளை வந்து நல்லா இயங்க வைக்கும், ஆக்டிவேட் பண்ணும். உடல் சூட்டை வந்து சமன்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டுள்ளது தான் இந்த கிராம்பு. அடுத்தது உங்களுக்கு இஞ்சியை பற்றி தெரியும். இஞ்சி நல்ல ஒரு ஜீரணத்தை கொடுக்கும். அதே மாதிரி வயிறு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணும். பசியை வந்து நல்லா தூண்டும். பசியே இல்லைன்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இஞ்சி கஷாயம் போட்டு கொடுத்தா பசி நல்லா தூண்டும். ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க இஞ்சியை அரைச்சி தண்ணியில் கலந்து பேஸ்ட் மாதிரி தலையில் போட்டால் ஒற்றை வலி தலைவலி போகும். அதே மாதிரி இஞ்சி சாறு எடுத்து தேனில் கலந்து தினமும் குடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்க ஆஸ்மா பேசன் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னாக்க அனைத்து வகையான புண் கட்டிகளையும் சரி பண்ணும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான் இஞ்சி. ஏன்னா பட்டை வந்து ஏன் போடுறோம் அப்படின்னா, பட்டை மன அழுத்தம் சம்மந்தமான பிரச்சனையை சரி பண்ணும். மன அழுத்தம், மன பதட்டம், மன இறுக்கம் அதெல்லாம் சரி பண்ணி மனதுக்கு அமைதியை தரக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த மாதவிடாய் சம்மந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். அந்த நேரத்தில் ஏற்படுற அந்த மன அழுத்தம், அப்புறமா மனப்பிரச்சனை, டென்ஷனு இதெல்லாம் சரி பண்ணும். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ குணத்து கொண்டது இந்த பட்டை.
நல்லா கொதிக்குது பாருங்கள். ஓமம் ஜலதோஷம் முதற்கொண்டு மூக்கடைப்பு முதற்கொண்டு சளியை முதற்கொண்டு சரி பண்ணும். நுரையில் இருக்கிற சளியை வெளியேற்றும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மூக்கு மூக்கில் வர்ற சத வளர்ச்சி முதற்கொண்டு சரியாகும். இதெல்லாம் சரி பண்ணக்கூடியது இந்த ஓமம். ஓமம் வந்து பார்த்திங்கனாக்க ஆஸ்துமா பேஷண்ட்டுகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு சளி நீக்கி, அதே மாதிரி நுரையீரலை சரி பண்ணக்கூடியது. முருங்கைக்கீரையில் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் முருங்கைக்கீரையில் என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா அனிமிக்கா இருக்கிறவங்க, ரத்த சோகை உள்ளவங்க சாப்பிடக்கூடிய ஒரு ஏற்ற கீரை முருங்கைக்கீரை. பற்கள் சம்மந்தமான பிரச்சனை, பல் பல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். முடி வளர்ச்சிக்கு அற்புதமான தீர்வை கொடுக்கும். நரமுடி சம்மந்தமான பிரச்சனையை சரி பண்ணும். தோல் நோயை சரி பண்ணும். வயிற்று புண்ணு ஆற்றும். தலைவலி சம்மந்தமான பிரச்சனை சரி பண்ணும். சரிங்களா? முருங்கைக்கீரை ஒரு நல்ல இம்யூனிட்டி பவர் கொண்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதில் மஞ்சத்தூள் இருக்குது. மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக செயல்படும், ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும், கல்லீரலுக்கு நல்லது, எல்லா ராஜ உறுப்புக்கும் நல்லது, நுரையீரலுக்கு நல்லது. இப்படி எல்லா இம்யூனிட்டி பவரும் எல்லா சத்துக்களும் அடங்கின இந்த ராஜ டீ ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தினமும் போட்டு குடிக்கணும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதை இப்போ நம்ம வடிகட்டி காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் கம்பல்சரி புது புதுசாக போட்டு குடிக்கணும். புது புதுசாக போட்டு குடிக்கணும். இவ்வளோ தான் அளவு எடுத்தால் போதும். இதுக்கு மேலே கொஞ்சம் நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஒரு சிலர் சொல்லுவீங்க, ஐயா முருங்கை கம் முருங்கைக்கீரை கம்மியாக போட்டிங்கன்னா கொஞ்சம் போட்டுக்கலாமா அப்படின்னா தாராளமாக இன்னும் ஒரு கைப்பொடி கூட முருங்கைக்கீரை இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். சரிங்களா? ஐயா நாட்டு சக்கரை பிடிக்கல எங்களுக்கு, உப்பு போட்டுக்கலாமான்னா தாராளமாக நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதோட மிளகு சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ கொச்சிருச்சு, இதை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணோடனே நின்றுச்சு. இதை ஒரு பத்து நிமிஷம் விட்டு ஆற விட்டு இளம் சூட்டில் வடிகட்டி குடிக்கணும். நல்லா ஆற வச்சு தான் ஊற்றணும். உங்களுக்கு இப்படி இருக்குன்றதை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோதாங்க. இதை வடிகட்டி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே குடிக்கலாம். இது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் நல்லா கலர் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இவ்வளோதாங்க. இதுதாங்க இம்யூனிட்டி கஷாயம். இது எல்லா வகையான நோய் உள்ளவங்களும் குடிக்கலாம்.
அதாவது சின்ன சளி முதற்கொண்டு, காய்ச்சல் முதற்கொண்டு, தலைவலி முதற்கொண்டு, ஏன் பெரிய பிரச்சனையே வந்துருச்சு, என்ன பிரச்சனை, லிவர் சார்ந்த பிரச்சனை இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இதை கண்டிப்பாக எடுக்கலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு சக்கரை தவிர்த்துட்டு உப்பு இல்லாமல் குடிக்கிறது நல்லது. கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னா இதை குடிக்கலாம். ஆனால் அவங்களும் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை இல்லாமல் உப்பு இல்லாமல் குடிக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்க முருங்கைக்கீரை தேவைப்படாது, அதுக்கு பதிலாக மூக்கரட்டைக்கீரை தேவைப்படும். மூக்கரட்டைக்கீரை எடுக்கிறது நல்லது. நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இதுவே போதும். இதில் ஓம வள்ளி எடுத்துக்கலாம், அதை கற்பூர வள்ளின்னு சொல்லுவாங்களா, அந்த இலையை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சளி சளி சார்ந்த கே நிறைய மூலிகைகள் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் எடுத்து போட்டு குடிக்கிறது நல்லது. உயர் ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இப்படி எல்லா பிரச்சனையும் உள்ளவங்களுக்கும் ஏற்ற ஒரு அருமையான பானம் பார்த்தீங்கன்னாக்க இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிக்கும் சப்போர்ட்டிவ் மெடிசனாக இருக்கிற இந்த பானம். இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு குடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல முடியல, ஏன்னா எல்லா டேஸ்ட்டும் இருக்குது. ஆனால் கசப்பு இல்லைங்க, புளிப்பு இல்லை, மீதி இனிப்பு இருக்குது, லைட்டாக துவர்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓமம் இருக்கிறதுனால அந்த ஓம டேஸ்ட் இருக்குது, சீரகம் இருக்கிறதுனால சீரக டேஸ்ட் இருக்குது, இஞ்சி டேஸ்ட்டும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா முருங்கைக்கீரை இருக்கிறதுனால அந்த முருங்கைக்கீரை சூப் மாதிரி ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோதாங்க. இது காலையில் ஒரு டம்ளரு, நைட்டு ஒரு டம்ளர், சின்ன குழந்தைங்கன்னா ஒரு அரை டம்ளர். இது தொடர்ந்து குடிக்கலாம். தொடர்ந்து குடிக்கிறதுனாலையும் ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல, சரிங்களா? ஆனால் இது மாதிரியான இயற்கையான உணவுகளையும் இயற்கையான வழிமுறைகளையும் இயற்கையான வாழ்வியல் முறையை மாறும்போது நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா உடலில் தேவையில்லாத கொழுப்புகள் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் கரைச்சி இருக்கக்கூடியது. அதே மாதிரி இது குடிக்கும்போது வெயிட் லாஸ் ஆகும். அப்படி எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக சாப்பிட்டு வாங்க. உடலில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நாம் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கிறது தான் இந்த உலகத்தில் வந்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களையும் ஆரோக்கியமாக வச்சுப்போம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு என்ன டேஸ்ட் இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உப்பு போடுறவங்க உப்பு போட்டுக்கலாம், இனிப்பு போடுறவங்க இனிப்பு போட்டுக்கலாம். இனிப்பு கம்மியாக இருக்கவங்க உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம், சரிங்களா? அது ஒவ்வொரு உடம்புக்கும் பொறுத்தது. இப்போ சுகர் இருக்கவங்க இனிப்பு போட மாட்டீங்க, அவங்க லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கிட்னி பிரச்சனை கூட உப்பு போட மாட்டீங்க, அவங்க தேவைப்பட்டால் இனிப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்படி உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றிக்கலாம். ஒருவேளை நிறைய பிரச்சனை இருக்குன்னு மருத்துவ ஆலோசனைப்படி இதை எடுங்க. ஆனால் ரொம்ப அருமையான மருத்துவ குறித்து தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாகவே இது பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.